ஒரு மூன்றரை ஏக்கர் ஃப்ளாட்டு போட இடம் வேணுமாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான இடம் கொண்டாந்துருக்கேன். ஃப்ளாட்டு போடுறதுக்கு அருமையான இடங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு நூறு மீட்ரு போனால் போதும். டிடிசி அப்ரூவலோட சென்ட் ரெண்டு ரூபா ஒன்றா ரூபான்னு கம்ப்ளீட்டாக சேல் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி நம்ம கொண்டாந்துருக்கிறது மூன்றரை ஏக்கர் வழிப்பாதை தனியாக வாங்கி வச்சுருக்காங்க. தார் ரோட்லேருந்தே இருபத்தஞ்சு அடி வழிப்பாதை, நான் வண்டியில் வந்தேன்ல, இருபத்தஞ்சு அடி வழிப்பாதை தனியாக வாங்கி வச்சுருக்காங்க. மூன்றரை ஏக்கர் தான். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா கே சுப்பிரமணியாபுரம் வில்லேஜில் தாங்க. கழுகுமலையிலேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் தான். கழுகுமலை அங்கே தெரியுதா? கழுகுமலையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. வழிப்பாதை இருபத்தஞ்சு அடி வழிப்பாதை தனியாக வாங்கி வச்சுருக்காங்க. அதான் தார் ரோடு ஃபேஸ். சூப்பரான இடம், ஃப்ளாட்டு போடலாம், அருமையான இடம். ஊரை அனுசரிச்சே தான் கிடக்கு. இந்த பக்கம் அது பார்த்தீங்கன்னா காத்தாடி ஆஃபீஸு. அந்த காத்தாடி ஆஃபீஸுக்கு அந்த புறம் தான் ஃப்ளாட்டு. டிடிசி அப்ரூவலோட ஜம்முன்னு போட்டு விற்றுட்டாங்க. கம்ப்ளீட்டாக சேல் பண்ணி முடிச்சிட்டாங்க. தரமான இடம். ஆனால் இடம் வந்து பராமரிப்பு இல்லை. இந்த மூன்றரை ஏக்கர் பராமரிப்பு இல்லை. ஃபுல்லாக வேலியாக முளைச்சிருக்கு. நீங்கள் வந்து பாருங்கள், பிடிச்சுன்னா உங்களுக்கு பக்காவாக அளந்து கல் ஊனி கொடுக்க சொல்லிடுவோம். ஒரு தரமான இடம். டாக்குமெண்ட்டை பக்காவாக செக் பண்ணிக்கோங்க. நம்மளாம் மேனுவலாக தான் ஈஸி போட்டு பார்ப்போம். நீங்கள் வாங்குறவங்க தான் லீகல்லாம் பக்காவாக பார்த்து அக்ரிமெண்ட்னாலும் சரி கரையானாலும் சரி நீங்கள் தான் டாக்குமெண்ட்டை பக்காவாக செக் பண்ணணும் வாங்குறவங்க. ஒரு சூப்பரான சொத்து, வழித்தடத்தோட இருபத்தஞ்சு அடி வழிப்பாதையோட கொண்டாந்துருக்கேன். நம்ம பார்க்க வந்த இடமே இதான். வேலி தான், ஃபுல்லாக வேலி தான் முளைச்சிருக்கு. மூன்றரை ஏக்கர் இடம் வந்து தெற்கு பக்கம் அதான் பொலி, அந்த லாஸ்ட்டு அந்த வேலி தான் பொலி. வடக்கு பக்கம் இந்த சின்ன கல் ஊனியிருக்காங்க, இதான் வடக்கு பக்கம் பொலி. நேரில் வந்து பாருங்கள், சைட்டு விசிட் வாங்க. கழுகுமலையிலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தான். ஒரு சூப்பரான இடம். கயத்தாறு தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம், கே சுப்பிரமணியாபுரம் வில்லேஜ் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல லேண்டு, ஃப்ளாட்டு போட அருமையான இடம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. மொத்தத்தில் இந்த மூன்றரை ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம். ரேட்டு பேசலாம்.